ஹை ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. புதுச்சேரியில் வெஜிடேரியன் ஐட்டம் செய்யும்போது பக்கத்தில் வடி பிரியாணி செஞ்சிட்டு இருந்தாங்க. அத்தன்டிக்காக சென்னை ஸ்டைலில் கேஸ் அடுப்பில் செஞ்சாங்க. விறகு அடுப்பில் தம் போடுற மாதிரியே கேஸ் அடுப்பில் போட்டாங்க. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மசாலா நல்லா கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. உண்மையாகவே கறி கொஞ்சமாக வெந்து அதில் உள்ள எசன்ஸ் இறங்கி நீங்கள் அரிசி வடித்து கொட்டினா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டே கிடைக்கும். முன்னாடியே தவாக்கல்ல சூடுபடுத்தி கொதிக்கிற மசாலாவோட தூக்கி அப்படியே தவாக்கல் மேலே வச்சு அதுக்கப்புறம் வடித்த அரிசியை மேலே கொட்டுறாங்க. குறிப்பாக வடி பிரியாணி சென்னையில் தான் அதிக ஃபேமஸ். ஏன்னா அரிசியை வடித்து கொட்டி கலக்காமல் அப்படியே தம் போடுவாங்க. அந்த ரைஸை உடைக்கும் போது கடைசியாக மசாலா திக்காக அப்படியே ரைஸு உதிரியாக அப்படியே கலந்து கலந்து அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தான் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி மசாலா கலக்காமல் வேக வைக்கும் போது 60-70% அளவுக்கு வேக வைக்கணும். இப்போது அரிசியை வடித்து கொட்டி அப்படியே அரிசியை மேலே படர்ந்து விட்டு ஒரு சின்ன ஷேக் கொடுத்து உடனே மேலே அண்ணன் தம் போடுறாரு. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யும் போது அரிசி பக்குவம் 60-70% வேகணும். இப்போ தாங்க சம்பவமே இருக்குது. தட்டு போட்டு மூடி அப்படியே இது மேலே ஒரு வெயிட்டு வச்சுட்டு அண்ணன் அடுப்பை கீழே கொளுத்துறாரு பாருங்க. நிறைய பேருக்கு இந்த சந்தேகம், அதாவது கேஸு கீழே பர்னர்லேருந்து மேலே நமக்கு போயிட்டு தான் எரியும். அந்த எரியிற அந்த கேஸு போகிற இடத்த ஒரு துணி வச்சு நீங்கள் அப்படியே சுற்றி காற்று போகாமல் செஞ்சுட்டு ஓப்பன் பண்ணி கொளுத்தி விட்டிங்கன்னா நம்ம விறகடுப்பில் எரியிற மாதிரியே எல்லா இடமும் அப்படியே ஃபயர் பத்திக்கின்னு எரியும். ஒரே இடத்துல அனல் பதம் இல்லாமல் அப்படியே விறகு அடுப்பில் எரியிற மாதிரி எல்லா இடமும் உங்களுக்கு அனல் பக்குவம் பிரிஞ்சு கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி செய்யும் போது கொஞ்சம் புகை அதிகமாக வரும், வட்டா ரொம்ப கருப்பு பிடிக்கும். நல்ல தட்டை கேப் இல்லாமல் நீங்கள் மூடி வைக்கணும். கேஸ் அடுப்பில் அதிக அளவில் செய்யும் போது இந்த மாதிரி தம் போட்டிங்கன்னா உங்களுக்கு தீச்சல் பிடிக்காம சமமாக எல்லா இடமும் தம்மாகி சாதம் நல்ல உதிரியாக சூப்பராக கிடைக்கும். அண்ணன் ஒரு 20லேருந்து 30 நிமிஷத்துக்கு அப்புறம் பிரித்து உடச்சி காட்டுறாரு பாருங்க. அப்படியே சூப்பராக அப்படியே உதிரி உதிரியாக சாதம் நல்ல மசாலாவோட சூப்பராக இருக்குது. உண்மையாகவே விறகு அடுப்பில் எரியிற மாதிரி வேணும்னா பர்னரில் துணி சுத்தினா காற்று போகாமல் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு விறகு அடுப்பு மாதிரி எரியும்.
வடி பிரியாணி கேஸ் சிலிண்டரில் சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டீங்க. பார்க்கவே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குண்ணா. மசாலா அள்ளி காமிங்க. ஃபுல்லாகவே சென்னை ஸ்டைலில் செஞ்சீங்கண்ணா. அண்ணா உங்கள் பேருண்ணா?
ஆனந்த்.
ஆனந்த். என்ன கேட்டீங்கண்ணா உங்கள் கேட்ரிங் பேருண்ணா?
Anand catering service.
Anand catering service.